நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கும். இந்த வீடியோவில் அறுபத்தைந்து முதல் எண்பது வயது ஓய்வூதியதாரர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் சற்று முன் வெளியான ஏழு முக்கிய தகவல். என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக அறுபத்தைந்து முதல் எண்பது வயது மேற்பட்டவர்கள் உட்பட்டவர்கள் பென்ஷன் வாங்கக்கூடிய அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் இந்த கூடுதல் ஓய்வூதியம் பற்றிய என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, தற்போது இருக்கக்கூடிய நடைமுறையில் எந்தெந்த வயதின் அடிப்படையில் கூடுதல் ஓய்வூதியம் எத்தனை சதவீதம் வழங்கப்படுகிறது, அதேபோல் அறுபத்தைந்து முதல் எண்பது வயதிற்குட்பட்டவர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் வழங்குவது பற்றிய ஏதேனும் அறிவிப்புகள், அதற்கான முன்மொழிவுகள், அதற்கான பரிந்துரைகள் இதன் முன்வைக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் முன்னாள் அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன் வழங்குவது பற்றிய அறிவிப்புகளும் அதில் பின்பற்றப்படும் புதிய நடைமுறை மாற்றங்கள், கூடுதல் சலுகைகள் பற்றிய தகவல்களும் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் ஓய்வூதியர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகளும் அது சார்ந்த தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது எண்பது வயதிற்கு பிறகு கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படுகின்றது. எனினும் அறுபத்தைந்து வயதிற்கு பிறகு ஓய்வூதியதாரர்களின் தேவை அதிகரிக்கிறது என்றும் அந்த வயதில் கூடுதல் நிதி உதவியாக கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்குவது உதவியாக இருக்கும் என்றும் நாடாளுமன்ற குழுவும் பிற ஊழியர்கள் அமைப்புகளும் பரிந்துரைத்துள்ளன. மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் பெறுவதற்கான தற்போதைய வயது வரம்பை குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக இருந்து வருகிறது. இதுகுறித்து பல ஊழியர் மற்றும் ஓய்வூதிய அமைப்புகளும் பல பரிந்துரைகளை அளித்துள்ளன. மத்திய அரசு இதுகுறித்து இன்னும் தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தவில்லை. எனினும் கூடிய விரைவில் இதில் ஒரு நல்ல முடிவு எடுக்கப்படும் என கூறப்படுகின்றது. குறிப்பாக எட்டாவது ஊதியக்குழுவில் இந்த விஷயத்தில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிடைக்கக்கூடும் என வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தற்போது வழங்கப்படும் ஓய்வூதியம் கூடுதல் ஓய்வூதிய விவரம் பின்வருமாறு: எண்பது வயதில் இருபது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும், எண்பத்தி ஐந்து வயதில் முப்பது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும், தொண்ணூறு வயதில் நாற்பது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும், தொண்ணூற்றி ஐந்து வயதில் ஐம்பது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும், நூறு வயதில் நூறு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது நாடாளுமன்ற குழு அறுபத்தைந்து வயதிற்கு பிறகு கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்கத் தொடங்க வேண்டும் என்று பரிந்துரைத்தது. அந்த பரிந்துரைகள் விவரங்கள் பின்வருமாறு: அறுபத்தைந்து வயதில் ஐந்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம், எழுபது வயதில் பத்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம், எழுபத்தைந்து வயதில் பதினைந்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம், எண்பது வயதில் இருபது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம். அதன் பின் ஏற்கனவே உள்ள விகிதங்கள் தொடரும்.
அறுபத்தைந்து வயதிற்கு பிறகு ஓய்வூதியதாரர்களின் தேவை அதிகரிக்கிறது என்றும் அந்த வயதில் கூடுதல் நிதி உதவியாக கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்குவது உதவியாக இருக்கும் என்றும் நாடாளுமன்ற குழு தெரிவித்தது. தேவை அதிகமாக உள்ள வயதில் வழங்காமல் அதற்கு பதினைந்து ஆண்டுகள் கழித்து கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்குவது சரியல்ல என்றும் கூறப்பட்டுள்ளது. எட்டாவது ஊதியக்குழுவில் ஓய்வூதியதாரர்களுக்கான வந்துள்ள முக்கிய பரிந்துரைகளில் கூடுதல் ஓய்வூதியம் குறித்து பரிந்துரையும் அடங்கும். இதுகுறித்து சாதகமான முடிவு எடுக்கப்பட்டால் அது ஓய்வூதியதாரர்களுக்கு பெரிய நிவாரணமாக அமையும். வழக்கமாக கூடுதல் ஓய்வூதியம் வங்கிகள் மற்றும் ஓய்வூதிய விநியோக நிறுவனங்கள் மூலம் தானாகவே வழங்கப்படுகின்றன. அரசாங்கம் இதற்கான ஏற்பாடுகளை முழுமையாக கவனித்து ஓய்வூதியம் சரியான நேரத்தில் வழங்கப்படுவதை உறுதி செய்கிறது. இதில் தாமதங்கள் அல்லது இடையூறுகளை தவிர்க்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அவ்வப்போது அறிவுறுத்தல்களும் வழங்கப்படுகின்றன. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, பரிந்துரைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எதுவும் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் பதிவு. வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.